இந்த தேர்தல் களம் சூடு சுறுப்பாக முடிஞ்சுது. நாடாளுமன்ற தேர்தல் தொடர்ந்து நாலு சட்டமன்ற இடைத்தேர்தல் உள்ளது. இதோட பார்வை எப்படி இருக்கும்? இந்த இடைத்தேர்தலோட வெற்றி யாருக்கு சாதகமாக அமையும்?
நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த பொறுத்தவரையில் தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணிக்கு அதிக வெற்றி வாய்ப்புகள் இருப்பதாக நாங்கள் பார்க்கிறோம். அதே போல சட்டமன்ற இடைத்தேர்தலிலும் கிட்டத்தட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி தான் அதில் வெற்றி பெறும் என்று லட்சிய ஜனநாயக கட்சியின் சார்பாக நாங்கள் உறுதியாக நம்புகிறோம்.
இந்த தேர்தலில் உங்களோட ஆதரவு யாருக்கு இருந்துச்சு? நீங்கள் யாருக்காக பிரச்சாரம் ஏதாவது மேற்கொண்டீங்களா?
இல்லை, நாங்கள் உள்ளாட்சி தேர்தலை மையப்படுத்தி தான் எங்களுடைய கட்டமைப்பை இப்பொழுது வலுப்படுத்தி கொண்டு வந்து வந்து கொண்டிருக்கிறோம். உள்ளாட்சி தேர்தல் தான் எங்களுடைய முக்கிய நோக்கமாக நாங்கள் பார்க்கிறோம். ஆக இந்த தேர்தலை பொறுத்த மட்டும் கடந்த நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தல், சட்டமன்ற இடைத்தேர்தலை பொறுத்த மட்டும் யாருக்கும் எங்களது ஆதரவை நாங்கள் தெரிவிக்கவில்லை.
திரு டிடிவி தினகரன் அவர்கள் வந்து பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுத்துக்கு வாழ்த்து தெரிவிச்சிருந்தீங்க. அவர் அந்த அமமுகவோட உங்களோட லட்சிய ஜனநாயக கட்சியோட உறவு எப்படி இருக்குது?
அமமுகவுடனுடைய உறவுதான் இல்லை, தமிழகத்தை பொறுத்த மட்டில் இப் இந்த இரண்டு தலைவர்களுடைய இழப்பு, இரண்டு தர தலைவர்கள், மாபெரும் தலைவர்கள், அவர்களுடைய மறைவிற்கு பின்பாக நடைபெறும் இது முக்கிய மிக முக்கியமான ஒரு தேர்தலாக நாங்கள் பார்க்கிறோம். இந்த தலைவர்களால் மறைவிற்கு பின்பு நடக்கும் இந்த தேர்தலுக்கு பின்பு யாரெல்லாம் எந்த கட்சியெல்லாம் எதை நோக்கி பயணிக்கிறது என்பதை நாங்கள் உன்னிப்பாக கவனித்து வருகிறோம். ஆக இந்த தேர்தலுக்கு பின்புதான் ஒரு முக்கிய முடிவு எடுக்கப்படும். கூட்டணி சம்பந்தமாகவோ இல்லை யாரிடம் சேர்ந்து எந்த கட்சியோடு சேர்ந்து பயணிப்பது என்பது சம்பந்தமாக தேர்தலுக்கு பின்புதான் சரியாக நாங்கள் முடிவெடுப்பதாக இருக்கிறோம். இருப்பினும் உள்ளாட்சி தேர்தலை பொறுத்தமட்டில் லட்சிய ஜனநாயக கட்சி தனித்து போட்டியிடுவதற்கான அதிக வாய்ப்புகள் உள்ளது.
தமிழகத்தின் இருவேறு இடங்களில் இரு சமுதாய மக்களிடையே, இரு பெரும் சமுதாய மக்களிடையே வந்து ஜாதி கலவரம் உண்டாயிருக்கு. இது வந்து இந்த இருபத்தொன்னு நூற்றாண்டில் வந்து இந்த மாதிரி ஜாதி கலவரங்கள் இதனால் வந்து பொதுமக்கள் பாதிக்கப்படுறது ஏற்புடையதா?
இந்த ஜாதி கலவரம் என்பது நாட்டில் நடைபெறும் தீவிரவாதத்தை விட மிக கொடூரமான ஒரு மிகப்பெரிய ஒரு நோய் என்று தான் சொல்ல வேண்டும். ஆக ஜாதி கலவரம் கிட்டத்தட்ட தமிழகத்தில் கடந்த காலங்களில், குறிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மா காலத்தில் கூட வந்து இதற்கு மிகப்பெரிய ஒரு கட்டுப்பாட்டோடு தான் இருந்தது என்று பார்க்க வேண்டும். ஒரு பதினைந்து இருபது ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த நிலைமை இப்பொழுது மீண்டும் திரும்புவது போல் தெரிகிறது. எதற்கு என்ன நோக்கம் என்றால், ஆளும் கட்சியினுடைய அது அது பாராமுகமாக இருப்ப இருக்கிறார்களா, அல்லது இது தேர்தல் கமிஷன் சம்பந்தப்பட்டது, இப்பொழுது தேர்தல் கமிஷன் தான் இது இதை பார்க்க வேண்டும், நாங்கள் எதுவும் இது தலையிட முடியாது என்ற நோக்கத்தோடு அவர்கள் இருக்கிறார்களா என்று தெரியவில்லை. இருப்பினும் நடைபெற்ற இந்த ஜாதி கலவரம் என்பது மிக மிக மோசமான ஒன்று. இதற்கு எந்த கட்சியும் இதற்கு ஆதரவு கொடுக்கக்கூடாது, எந்த சமுதாயத்தை சார்ந்தவரும் இதற்கு ஆதரவு கொடுக்கக்கூடாது. இது வளர்ந்து வரும் பட்சத்தில் வரும் காலகட்டத்தில் அடுத்த தலைமுறையினருக்கு மீண்டும் இது ஒரு ஆபத்தான கொடிய ஒரு பாதையை நோக்கி இது செல்லும் என்பது எங் எங்களுடைய கருத்து. ஆகவே இந்த ஜாதி மோதல் என்பது நடக்கக்கூடாத ஒன்று. இனியும் இது துளி அளவும் நடக்கக்கூடாது. அதுவும் இல்லாமல் பொன்னமராவதி பதி பகுதியில் எனக்கு தெரிந்து அந்த பகுதியில் ஜாதி கலவரம் நடந்ததாக எனக்கு இதுவரை தெரியவில்லை. அந்த ஜாதி கலவரம் நடைபெறாத ஒரு இடத்தில் கூட இரு சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இன்று மோதலுக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். இந்த வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் இது போன்ற செயல்களெல்லாம் மிக மோசமான ஒரு செயலாக இன்று பார்க்கப்படுகிறது. அதில் வரும் செயல்களை மக்கள், பொதுமக்கள் அதை உன்னிப்பாக அலசி ஆராய்ந்து இது சரியா தவறா என்பதை மக்கள் பார்க்க வேண்டும். ஏனெனில் யாரோ ஒருவர் செய்த ஒரு சிறிய தவறுக்காக பொதுமக்களிடையே, இரண்டு சமூகத்தினரிடையே ஜாதி மோதல் வருகிறது என்பதை நினைக்கும் பொழுது மிக வேதனைக்குரிய ஒரு விஷயமாக நாங்கள் பார்க்கிறோம்.
சாதாரணமாக கட்சி நடத்துகிறவங்க, குறிப்பாக ஜாதி கட்சி நடத்துகிற தலைவர்கள் தங்களது தொண்டர்களை வந்து ஏன் இந்த மாதிரி விஷயத்தை வந்து கட்டுப்படுத்தாமல் ஊக்கப்படுத்துகிறாங்க? ஏன்னா இப்போ சமூக வலைதளங்கள் பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் தான் வந்து பெரும்பாலும் ஒரு ஜாதிய வன்முறை தூண்டுற விதமாக வந்து ஏன் ஏரியாவுக்கு வா, ஏன் ஊருக்கு வாடா, முடிஞ்சா கை வச்சு பாருன்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. இதை வந்து ஏன் தடுக்க அந்த தலைவர்கள் முற்படுவதில்லை?
இல்லை, நீங்களே சொல்லிட்டீங்க, இது வந்து ஜாதி தலைவர்கள். ஸோ ஜாதி ரீதியாக அமைப்பு நடத்துபவர்களுக்கு அதுதான் லாபம். அவர்களுக்கு அந்த மோதல் நடந்தால்தான் அவர்கள் தலைவராக அவர்கள் அந்த நீரோட்டத்தில் மையப்படுத்தி அவர் நீரோட்டத்தில் லைவ்ல இருக்க முடியும். அவங்க ஜாதி தலைவர்களை பொறுத்த மட்டில் அதுதான் அவர்களுடைய இலக்கு. அவர்களை எளிய வகையில் இந்த இளைஞர்களை ஊக்கப்படுத்தி அவர்களை வெறி ஏற்றி அவர்கள் நாடி நரம்பெல்லாம் முறுக்கேற்றி விட்டு அவர்களை ஒரு கொடூரமான ஒரு மோசமான பாதையை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைய இளைய தலைமுறைகள் இதை விரும்பக்கூடாது, இதை நோக்கி பயணம் செய்யக்கூடாது என்பது லட்சிய ஜனநாயக கட்சியினுடைய வேண்டுகோளாக நாங்கள் வைக்கிறோம். இளைய குறிப்பாக எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சரி, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க வேண்டும். விவசாயத்தை மையப்படுத்தி விவசாயத்தை பெருக்க வேண்டும். ஆக இது இதன் அடிப்படையில் நாம் வேலை வாய்ப்பை உருவாக்கும் பொழுது நாங்கள் எங்களுடைய கட்சியினுடைய கொள்கையாக ஒரு மிக முக்கியமான கொள்கையை சொல்லியிருக்கிறோம். அரசு புறம்போக்கு நிலங்களை மையப்படுத்தி அரசு புறம்போக்கு நிலங்களை அரசாங்கம் அதில் விவசாயம் செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஒரு கோரிக்கையை நாங்கள் எங்களுடைய கொள்கையாக வைத்துள்ளோம். ஆக அரசு புறம்போக்கு நிலங்களை கைய கையகப்படுத்தி அந்த நிலங்களில் நம்மாழ்வார் பசுமை பண்ணை திட்டம் கொண்டு வந்து அதில் விவசாயத்தை அதிக அளவில் செம்மைப்படுத்தி சீர்படுத்தி அதை அரசே நடத்த வேண்டும். ஆக அப்படி நடத்தும் பொழுது இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் பொழுது இது போன்ற செய்திகள் எந்த ஜாதி தலைவர்கள் இதை தூண்டிவிட்டாலும் இளைஞர்கள் அதை நோக்கி பயணம் செய்ய மாட்டார்கள். ஆக நாம் வேலை வாய்ப்பை பெருக்கினால் இளைஞர்கள் சரியான பாதையில் திரும்புவார்கள் என்பது எங்களுடைய நோக்கம், எங்களுடைய வேண்டுகோள்.
கடந்த ஞாயிறு அன்று, அதாவது ஈஸ்டர் திருநாள் அன்று, இந்த இலங்கையில் வந்து சர்ச்சில் நான்கு ஐந்து இடங்களில் சர்ச்சில் வந்து குண்டு வெடிச்சிருக்கு. இந்த மாதிரி பயங்கரவாதம் எதை நோக்கி போகுது?
இது இலங்கையில் கடந்த காலத்தில் மிகப்பெரிய ஒரு இன அழிப்பு நடந்தது. அதன் பின்பு ஒரு அமைதி திரும்பிய நிலையில் இன்று மீண்டும் ஒரு கலவரம் நடந்தேறும் பட்சத்தில் இது யார் இதற்கு காரணம் என்ற இன்னும் சரியான முடிவு தெரியவில்லை. யார் இதற்கு காரணம் என்று யாரும் இன்னும் ஏற்றுக்கொள்ளாத சூழ்நிலையில் இது யார் இதை செய்தார்கள் என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆக யார் செய்தாலும் தீவிரவாதத்தை அனைத்து நாடுகளும் சேர்ந்து முற்றிலுமாக அழிக்க வேண்டும். இந்த தீவிரவாதம் ஒருபோதும் இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுவும் இல்லாமல் ஒரு பண்டிகை காலத்தில் இதுபோல் அமைதியாக நடக்கும் ஒரு பண்டிகை தினத்தில் இது போன்ற ஒரு செயல் கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இல்லை. ஆக தீவிரவாதத்தை அழிப்பதில் நாடும் சரி இந்தியாவும் சரி முனைப்புடன் திகழ வேண்டும் என்று லட்சிய ஜனநாயக கட்சி சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழகத்தை தவிர்த்து மத்தியில் யார் ஆட்சி அமைப்பாங்க?
கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சிக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் தூக்குதலாக தெரிகிறது. ஆனால் வட மாநிலங்களை பொறுத்தமட்டில் பாரதிய ஜனதா கட்சி வலுவாக இருப்பதாக நாங்கள் பார்க்கிறோம். இருப்பினும் காங்கிரஸ் ஒருவேளை ஆட்சி அமைக்கும் பட்சத்தில் அது கூட்டணியாகத்தான் ஆட்சியாக இருக்கும். பாரதிய ஜனதா கட்சியும் கூட தனிப்பெரும்பான்மையில் அது வெற்றி பெறாது என்பது எங்களுடைய பார்வையாக நாங்கள் கருதுகிறோம்.
லட்சிய ஜனநாயக கட்சியோட வருங்கால திட்டங்கள் என்ன?
லட்சிய ஜனநாயக கட்சியின் சார்பாக நாங்கள் உள்ளாட்சி தேர்தலை மையப்படுத்தி இப்பொழுது எங்கள் கட்ட கட்சியினுடைய கட்டமைப்பை வலுப்படுத்தி வருகிறோம். கிட்டத்தட்ட இருக்கிற முப்பத்தி மூணு மாவட்டங்கள் மாவட்டங்களில் நாங்கள் இருபத்தோரு மாவட்டங்களில் கட்டமைப்பை வலுப்படுத்தி மாவட்ட பொறுப்பாளர்களை நியமனம் செய்துள்ளோம். அதன் அதனை தொடர்ச்சியாக இப்பொழுது அடுத்து ஒரு ஒன்பது மாவட்டங்களில் அந்த வேலைகள் நடந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு மாத காலத்திற்குள்ளாக முப்பத்தி மூணு மாவட்டங்களிலும் நாங்கள் பொறுப்பாளர்களை நியமனம் செய்து கட்டமைப்பை வலுப்படுத்தி அதனோடு சேர்ந்து இப்பொழுது பொறுப்பாளர்களையும் நாங்கள் உள்ளாட்சி தேர்தலில் கண்டிப்பாக போட்டியிட வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர்களை நாங்கள் செம்மைப்படுத்தி சீர்படுத்தி அவர்களை நாங்கள் தேர்தல் பாதையில் பயணிக்க, அதுவும் குறிப்பாக இளைஞர்களை முப்பத் முப்பது வயது முப்பத்தைந்து வயது இளைஞர்களை தேர்தல் பாதைக்கு நாங்கள் அழைத்து வந்து கொண்டிருக்கிறோம். இதுதான் எங்களுடைய முதல் டார்கெட், முதல் அச்சீவ்மெண்ட்டாக நாங்கள் கருதுகிறோம்.
லட்சிய ஜனநாயக கட்சியின் அனைத்து செயல்களும் வெற்றி பெற எங்களது வாழ்த்துக்கள்.
நன்றி.